இதெல்லாம் Thanjavur பாரம்பரியத்தை சேர்ந்தது. இது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷ காலத்து தொழில் இது.
சோழர் காலம் முதலே கலைப்பொருட்களின் தாயகமாக தஞ்சை விளங்கி வருகிறது. தலையாட்டி பொம்மை, Thanjavur ஓவியம், கலைத்தட்டு, வீணை, நெட்டி ஆகியவை இதற்கு சான்று. இந்த பட்டியலில் Thanjavur கண்ணாடி பொருட்களுக்கும் தவிர்க்க முடியாத இடம் உண்டு. மராட்டிய மன்னர் இரண்டாம் சரபோஜியின் ஆதரவால் இக்கலை தஞ்சையில் வளர்ச்சியடைய துவங்கியது. அவரது காலத்தில் Thanjavur ஓவியத்தை மெருகூட்ட கண்ணாடி துண்டுகள் பொருத்தும் பழக்கம் இருந்தது. நாளடைவில் கண்ணாடி துண்டுகளில் இருந்து தனியாக கலைப்பொருட்கள் தயாரிக்கும் கலை வளர்ச்சி பெற்றது.
ட்ரே இது வந்து கண்ணாடி ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதை மட்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் இதுக்கு புள்ளி கோடு இதெல்லாம் செய்யணும். அதுக்கப்புறம் தான் கோல்டு பேப்பர் வரும். அதுதான் ஃபினிஷிங். இப்போ மட்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே புள்ளி கோடு வரும். அதுக்கு மேலே கோல்டு பேப்பர் வச்சா அது.
இப்போது விதவிதமான கண்ணாடி கலைப்பொருட்கள் பெருமளவில் தயாரிக்கப்படுகின்றன. துவக்கத்தில் கோயில் தொடர்பான பொருட்கள் மட்டுமே செய்யப்பட்டன. இப்போது குடம், செம்பு, கூம்பு தாம்பூலத்தட்டு, சந்தன கிண்ணம், குங்குமச்சிமிழ், நகைப்பெட்டி, அரசாணி பானை, சில்வர் உருளி பானை போன்றவற்றிலும் கலை நயத்துடன் கண்ணாடி துண்டுகள் பதிக்கப்படுகின்றன. இந்த தொழிலில் தஞ்சை தெற்கு வீதியைச் சேர்ந்த அறுபத்து நான்கு வயதான செல்வராஜ், ஐம்பத்தி இரண்டு வயதான வனஜா தம்பதியினர் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக செய்து வருகின்றனர்.
கண்ணாடி கட் பண்ணிட்டாங்க. இந்த கண்ணாடி கட் பண்ணி பிளெயின் கிளாஸ் தான். இந்த பிளெயின் கிளாஸ்ல வந்து உங்களுக்கு வந்து அரக்கு போட்டு தேய்ச்சி அதுக்கு மேலே ஹீட் பண்ணி இதில் கலர் இது பண்ணுவோம். இது பிளெயின் கிளாஸ் தான். இந்த பிளெயின் கிளாஸ் தான் இந்த மாதிரி இருக்கும். இதை இப்போ ஹீட் பண்ணி அதே மிரர் வந்து இது பண்ணி கரெக்ட் பண்ணுவோம். அது.
பாரம்பரியமாக இவர்கள் தயாரிக்கும் கண்ணாடி கலைப்பொருட்களுக்கு எப்போதும் மவுசு அதிகம். வடிவம் மற்றும் வேலைப்பாட்டுக்கு ஏற்ப நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை கண்ணாடி கலைப்பொருட்கள் விற்பனை ஆகிறது.
இது வந்து பாரம்பரிய தொழில். எங்கள் வீட்டுக்காரர் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக செஞ்சிகிட்ருக்காங்க. முன்னாடியெல்லாம் ஆள்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஹெல்ப் இப்போ நான் தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஏதோ என்னால் முடிஞ்சது கொஞ்சம் அந்த தட்டு கூடு ஓரளவுக்கு எல்லா வேலையும் கற்றுக்கிட்டேன், நானும் செய்வேன். ஆளுங்க வந்தாங்கன்னா இன்னும் நிறையா செய்வோம். இதுக்கு இப்போ ஆளுங்க வர மாட்டேங்கிறாங்க. வந்தாங்கன்னா நாங்கள் கற்றுக் கொடுப்போம்.